Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நாளைக்கு தானே ஃபைனலு, இப்போ என்ன பேச போகிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நானே சொல்லியிருந்தேன். பட் அந்த வீடியோ போடலை. ஏன்னா நேற்று மேட்சுக்கு முன்னாடி ஹரியானா கோச்சும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் சார்பில் அவங்க கேப்டன் சுனிலும் வந்து ஆங்கர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க மேட்சுக்கு முன்னாடி. ஸோ அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை கொஞ்சம் ப்ரீஃப் பண்ணிடுறேன், நான் தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா மேட்சுக்கு முன்னாடி. இவென்ச்சுவலி மேட்ச் ரிசல்ட் தான் உங்களுக்கு தெரியும். Thirty one is to twenty seven Haryana ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட் டைம் ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஜெய்ப்பூர் அபிஷேக் பச்சன்லாம் டிசப்பாயிண்டடாக போனாங்க. ஏன்னா டிஃபெண்டிங் சாம்பியன் வர ஃபஸ்ட்டு சாம்பியன் அவங்க தான், நைன்த்து சாம்பியன் அவங்க தான். டிஸ் டிசப்பாயிண்டட். எனிவே, நான் எங்களோட ரிவ்யூக்கு ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. Thank you so much. எனக்கு தெரியாத விஷயம் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அதெல்லாம் சொல்கிறீங்கன்னு, ஒரு மேட்ச் தானே இருக்குது, கபடி முடிய போதே, ரைட். அதுக்கப்புறம் உங்கள் ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். கிரிக்கெட்டு கொடுங்க, ஐபிஎல்லும் பேசிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது ஐபிஎல் பற்றி பேசுகிறதுக்கு. நான் துபாயில் இருக்கும்போது நிறையா மெயின் மேட்சஸ்லாம் கவர் பண்ணியிருக்கேன் ஐபிஎல் விளாடும்போது. கபில் தேவ், கவாஸ்கர், டெண்டுல்கர்ட்டெல்லாம் நான் பேசின விஷயம்லாம் இதே சேனலில் ஒரு வீடியோவாக இருக்குது. பாஸ்க்கு என்ன இன்டர்வியூ பண்ணார், அதை பார்க்குற அவங்க போய் பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும் நம்ம கிரிக்கெட்டை பற்றி, கபடி பற்றி என்ன நான் துபாயில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ரைட், ஹரியானா அண்ட் ஜெய்ப்பூர் மேட்சுக்கு முன்னாடி கோச் கேட்டார், ஜெய்ப்பூர்கிட்ட கேட்டார், சுனில்கிட்ட கேட்டாருன்னா, சுனில் அது முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சீசன் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா குஜராத் ஜாயிண்ட்டுக்கு இவர் தான் கோச் மன்பிரீத் சிங்கு. அவங்க கேப்டன் அப்போ வந்து சுனில் அவர் கேப்டனாக இருந்தார். அது மட்டும் இல்லை, பர்வேஸ் பன்ஸ்வால் அவர் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு விளையாடுறாரு இல்லையா, அவரும் இந்த டீமில் தான் இருந்தார். ப்ளஸ் இப்போ பாட்னா பைரேட்ஸ் தோத்தாங்களே செமிஃபைனலில், அவங்க கேப்டன் சச்சின் அவரும் இந்த டீமில் தான் இருந்தார். இது ஒரு நேயர் தான் எனக்கு ரிமைண்ட் பண்ணார். ஸோ இவங்கெல்லாம் ஒன்றா விளையாண்டவங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நாலு சீசனுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க பாருங்கள். சுனில் ஆகட்டும், ஈவன் சச்சின் ஆகட்டும், கேப்டன் ஆகிட்டாங்க. அப்போல்லாம் யங் பிளேயராக இருந்தாங்க அவங்க. Nice to see that. But அந்த அதில் தான் ஃபைனலில் பெங்களூர் புல்ஸில் தோத்தாங்க, thirty eight is to thirty three, அஞ்சு பாயிண்டில். அதில் பவன் ஷெராவத் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் பெங்களூர் புல்ஸ். அதுதான் இன்னும் ஹை பிளேயர் சொல்லிட்டு இருக்காங்க. இனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும், விஷயத்துக்கு போகலாம் கடகடன்னு. சுனிலில் கேட்டாங்க, என்னப்பா சுனில் அண்ட் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க இன்றைக்கி மேட்சை பற்றி? உங்கள் குரு அவர், அவர் அவர்கிட்ட தான் நீங்கள் விளையாண்டீங்க ஆஸ் அ கேப்டனாக அஞ்சு நா சீசன் ஆறு ஞாபகம் இருக்கும். அண்ட் குரு எல்லா விஷயமும் சொல்லிக் கொடுக்க மாட்டார் குரு, சிஷ்யன்ட்டு தெரியல அப்படின்னு ஆங்கர் கொஞ்சம் கிண்டலாக கேட்டார். அவர் சொன்னார், என்ன டிஸ்கஸ் பண்ணீங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில், என்ன பிளானிங்கோட வந்திருக்கீங்க, தயாரி கேசே கீன்னு கேட்டார். ரைட், இது கபடி மேட்டு, நல்லா விளையாண்டதை ஜெயிக்க முடியும். மீட்டிங் இருந்தது எங்களுக்கு, கோச்சு கூட நிறைய மீட்டிங் போட்டோம் நாங்கள். அண்ட் ப்ரெஷர் எடுத்துக்காத என்ன கோச்சை, நாங்கள் ப்ரெஷர் எடுத்துக்க போகிறதில்ல, செமிஃபைனல் தானே இல்லை, ப்ளே லைக் another match, இன்னொரு மேட்சாக நினச்சிட்டு விளையாடுங்க நாங்கள் கோச்சு. ரைட், அவர் என்னோட குரு தான், எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரைட்டு, நான் இந்த நிலைமை இந்த லெவலுக்கு நாங்கள் வந்திருக்கோன்னா இவரோட ஹேண்ட் is also important அப்படின்னு குருவை பற்றி சொன்னார். இதுதான் ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க. மன்பிரீத்திட்ட வருவோம், அவர்கிட்ட தான் ரொம்ப நேரம் பேசியிருந்தார் அவர்.
கேட்டார் ஆங்கர். அப்புறம் மன்பிரீத் குரு யுவர் சிஷ்யன் அண்ட் சேலா அப்படிம்பாங்க ஹிந்தியில், சேலா சிஷ்யன், செமிஃபைனல் விளாட்றீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, சுனிலை பற்றி இந்த மேட்சை பற்றி சொல்லுங்கள். இந்த மேட்சுக்கு முன்னாடி அவர் சொன்னார், சோட்டே பாய் மேரா அண்ட் அதான் என்னோட சின்ன தம்பி மாதிரி ஒரு சுனில், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இஸ் இன்னும் யங் பிளேயராக வந்தார். என்னோட கபடி லைஃப்பில் நான் ரெண்டே ரெண்டு பேரை தான் டைகர், मैं सिर्फ दो लोगों को टाइगर नाम से बुलाता हूँ. ரெண்டே ரெண்டு பேர் தான் டைகர் கபடியில், ஒன்று மஞ்சித் செல்லர், இன்னொன்று சுனில்னு புகழ்ந்து பேசினார் மேட்சுக்கு முன்னாடி அது அவர் சொன்னார். அண்ட் இன்றைக்கி அவர் எவ்வளோ பெரிய கேப்டனாக வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு. அண்ட் என்னை பொறுத்தவரை இந்த டோர்னமெண்ட்டில் சுனில் அளவுக்கு யாருமே கேப்டன் இல்லைன்னாரு. ஆமாம், இன்ஃபேக்ட் அவரோட கேப்டனை பற்றி கூட சொல்லலை, அவர் சொன்னார் சுனில் தான் பெஸ்ட்டு கேப்டன் எனக்கு தெரிஞ்ச கபடி மேட்டில் இந்த சீசனில் அப்படின்னாரு. ஒரு அளவுக்கு உண்மை வந்து அவரோட கேப்டன்சி ஆகட்டும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர் பேசுகிறதாகட்டும், அதெல்லாம் வேறு லெவலில் ஒரு மெச்சூர்டு டாக் இருக்கும். I am happy for him, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அண்ட் பிகேஎல் நைன் இவர் தான் ஜெயிச்சார், உங்களுக்கு தெரியும். பிகேஎல் டென்னில் செமிஃபைனல் அண்ட் இன்னைக்கு விளையாட போகிறோம். ஏன்னா मैं उसका டாக்டிக்ஸ் जानता हूँ, वो हमारा जानता है வீக்னஸ். அதாவது எனக்கும் அவரோட டாக்டிக்ஸ் தெரியும், என்னோட டாக்டிக்ஸ் அவருக்கு தெரியும். அண்ட் ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியும் என்ன மாதிரி கேம் அனலைஸ் பண்ணுவான்னு. பார்ப்போம் மேட்டில் பார்க்கலாம் என்ன ஆகலான்னு. குருவா சிஷ்யன் சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சோட்டா பையன் மேலான்னு தட்டி கொடுத்தாரு. தட்டி என்னோட சின்ன தம்பி மாதிரி அவர் நல்லா இருந்தது அதை கேட்கறதுக்கு. ஸோ அதை டக்குன்னு உங்ககிட்ட கொஞ்சம் அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அண்ட் நேற்று நடந்தது இது அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ வருது நாளைக்கு ஃபைனல் இருக்கு இல்லையா, அதை பற்றின ப்ரிவ்யூ, ஸ்டாட்ஸு, புள்ளி விவரம், ஸ்டார்டிங் செவனில் ஒன் பை ஒன் வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ஐபிஎல் மறந்துடாதீங்க. இந்தியா மேட்சும் நிறைய பேஜ் இருக்கும் கிரிக்கெட்டு, உங்கள் ஆதரவு தேவை. பரிவார்த்தத்துக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.